இன்றும் வெள்ளிக்கிழமை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது எவ்வளவு முடியுமோ அதிகமாக ஸலவாத்துக்களை கூறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு நசீபாக்கி அருள்வானாக. ஸல்லு அலல் ஹபீப் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலாத்து வ ஸலாமுன் அலைக யா சய்யிதி யா ஹபீபி யா ரசூலல்லாஹ். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, துல்கஅதாவுடைய மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம். அடுத்து வரக்கூடிய மாதம் துல்ஹஜ் மாதம், இஸ்லாமிய வருடத்தின் கடைசி மாதம். இந்த துல்கஅதா மாதத்திலே யாருக்கு அல்லாஹு தஆலா நசீபாக்கி இருக்கின்றானோ அந்த பாக்கியம் பெற்ற ஹாஜிகள் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சென்றிருக்கின்றார்கள், சென்று கொண்டிருக்கின்றார்கள், செல்லவிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா இந்த பாக்கியத்தை நமக்கும் நசீபாக்குவானாக. இந்த மாதம் முழு உலகத்திலும் ஞாபகப்படுத்தப்படக்கூடிய ஒரு மாதம். முழு உலகத்திலும் ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா, மேலும் அவர்களுடைய குழந்தை ஹஜ்ரத் சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் ஞாபகப்படுத்தப்படக்கூடிய மாதம். இவர்களுடைய வரலாற்றை நாம் எடுத்து பார்க்கும் போது ஹஜ்ரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுமையான முறையிலே அல்லாஹ்வின் மீது யகீன் என்று சொல்லக்கூடிய உறுதிப்பாட்டோடு வாழ்ந்த ஒரு மனிதர். முழுமையான முறையில் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய யகீன் உறுதி எந்த அளவு என்பதை அவர்களுடைய வரலாற்றின் மூலமாக நாங்கள் காண கிடைக்கின்றது. பல தடவைகள் கேள்வியும் பட்டிருப்போம். குர்ஆன் மஜீதில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடக்கூடிய ஒரு சம்பவம் எங்களுக்கு தெரியும். முழு உலகத்தையும் ஆண்ட அரசர்கள் 4 பேர் இருக்கிறார்கள். முழு உலகத்தினுடைய ஆட்சி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதில் இருவர் முஸ்லிம், இருவர் காஃபிர். முழு உலகத்தினுடைய ஆட்சி, ஒரு நாடு 10 நாடு அவ்வாறு கிடையாது. முழு உலகத்தினுடைய ஆட்சி வழங்கப்பட்டது 4 மனிதர்களுக்கு. அதில் இருவர் முஸ்லிம், இருவர் காஃபிர், முஸ்லிம் அல்லாத நிராகரிப்பாளர்கள். அந்த இருவர் முஸ்லிம்கள் யார்? ஒன்று ஹஜ்ரத் சையதுனா சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம், இரண்டாவது ஹஜ்ரத் ஜுல்கர்னைன். இந்த இருவர் முஸ்லிம்கள். இரண்டு நிராகரிப்பாளர்களுக்கு உலக ஆட்சி வழங்கப்பட்டது என்றால் ஒன்று ஃபிரௌன், இன்னும் ஒன்று நம்ரூத். ஒன்று ஃபிரௌன், இன்னும் ஒன்று நம்ரூத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஆட்சி செய்தவன் தான் நம்ரூத் என்று சொல்லக்கூடிய மிக கொடுமையான, மிக அநியாயம் இழைக்கக்கூடிய அரசன் நம்ரூத் என்று சொல்லக்கூடிய அரசன். இந்த நம்ரூத் அவனை இபாதத் செய்யுமாறு அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு கட்டளையிட்டிருந்தான். மேலும் தான் இறைவன் என்றும் அவன் வாதித்தவன் தான் நம்ரூத்.
இப்படி இவன் ஒரு பக்கம் தன்னுடைய அரசாட்சியை நிகழ்த்தி மனிதர்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றான். மறுபக்கம் ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம் அல்லாஹ்வுடைய வஹ்தானியத்தை ஏற்று முஸ்லிமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம். இப்படியான இந்த காலத்தில் நம்ரூத் என்று சொல்லக்கூடிய அந்த அரசன், கொடுமைக்கார அரசன் என்ன செய்கின்றான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலே போட்டான். இது நாங்கள் கேள்விப்பட்ட வரலாறு. இது சாதாரண நெருப்பு கிடையாது. ஒரு அடுப்பை பத்த வச்சு நாங்க சாமான எரிக்கிறதுக்கு போடுவது போன்று கிடையாது. மாறாக இந்த நெருப்பை மூட்டுவதற்காக வேண்டி பல நாட்கள் விறகுகள் ஒன்று சேர்க்கப்பட்டது. 4 உயரமான சுவர்கள் கட்டப்பட்டது. ஏன்? அந்த நெருப்பினுடைய உஷ்ணம் வெளியில் வராமல் இருப்பதற்காக. அவ்வளவு 4 சுவர்கள் அமைக்கப்பட்டு அதற்குள்ளே பல நாட்கள் சேகரிக்கப்பட்ட விறகுகளை மூட்டி அந்த நெருப்பு மூட்டப்பட்டது. அந்த நெருப்பு மூட்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த ஃபிரௌனுடைய ஆட்கள் என்ன செய்கின்றார்கள்? மின்ஜனீக், மின்ஜனீக் என்றால் உதாரணமாக கூறுவதாக இருந்தால், நாங்க கல்லெறிவதற்காக வேண்டி சில மனிதர்கள் ஒரு வஸ்துவை பயன்படுத்துவார்கள். அதாவது கம்பி இருக்கும், அதுல ஒரு ரப்பர் போன்று இருக்கும், இழுத்து விடுவாங்க. அதே மாதிரி கற்களை எறிவதற்காக வேண்டி பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கருவி, கற்களை எறிவதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி, இழுத்து பின்னால் இழுத்துட்டா ஸ்பீடா முன்னுக்கு போய்விடும். இதே மாதிரி இந்த கருவியை பயன்படுத்தி ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலே தூக்கி எறிந்தான். அந்த நெருப்பு எப்படிப்பட்ட நெருப்பு? அந்த நெருப்புக்கு பல மீட்டர்கள், நெருப்பு மூட்டப்பட்ட அந்த இடத்தினுடைய உயரத்திலே பல மீட்டர் கணக்குக்கு மேலான கூட பறவைகள் பறக்காது. ஏன்? அப்படி பறந்தால் கரிஞ்சு சாம்பலாகிவிடும். அவ்வளவு பயங்கரமான நெருப்பு. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய யகீன், உறுதிப்பாடு, அல்லாஹ்வின் மீது வைத்த நம்பிக்கை, அல்லாஹ் என்னை பாதுகாப்பான், அல்லாஹ் எனக்கு பாதுகாவலன் என்ற அந்த நம்பிக்கை, அந்த உறுதிப்பாடு, அந்த யகீன் இருக்கின்றதே, அந்த யகீன் உறுதிப்பாடு தான் அதனுடைய நதீஜா, அதனுடைய பிரதிபலன், அதனுடைய ரிசல்ட் என்ன? அல்லாஹ் தஆலா நெருப்பை பார்த்து கட்டளையிட்டான், யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். என் நெருப்பே, இப்ராஹிம் மீது குளிரானதாக மேலும் சலாமத்துடையதாக நீ ஆகிவிடு. நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளையிட்டானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உறுதிப்பாடு அவ்வாறு இருந்தது. அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்க முடியாது. அல்லாஹ் நாடாமல் நெருப்பு தீண்ட முடியாது, நெருப்பு பத்த வைக்க முடியாது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுக்கும் போது கத்தி அறுபடவில்லை. அதே கத்தியை கல்லிலே இறங்கினார்கள், பாறால் கல் உடைந்து விட்டது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் கத்தியால் வெட்ட முடியாது, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நெருப்பினால் எரிக்க முடியாது. அல்லாஹ் நாட வேண்டும்.
இந்த அடிப்படையில் யகீன் உறுதி கொண்டவர்கள் தான் ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். இப்படி அவர்களை இந்த நெருப்பிலே போடப்படக்கூடிய நேரத்துல ஜிப்ரீல் அமீன் அலைஹிஸ்ஸலாம் ரிவாயத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜிப்ரீல் அமீன் அலைஹிஸ்ஸலாம் வாராங்க, வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய நபியே இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், உங்களுக்கு ஏதாவது ஹாஜத் இருக்குதா, ஏதாவது தேவைகள் இருக்கிறதா? அப்பொழுது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார்கள், ஆம், தேவை இருக்கிறது ஜிப்ரீலே, ஆனால் உங்களிடம் கிடையாது, அந்த தேவை உங்கள்கிட்ட எனக்கு தேவை கிடையாது. அப்பொழுது ஜிப்ரீல் அமீன் அலைஹிஸ்ஸலாம் கூறினாங்க, அப்படி என்றால் யாரிடம் உங்களுடைய ஹாஜத் இருக்கின்றதோ நபியே, நீங்க அவங்கள்ட்ட உங்களோட தேவையை கேட்டுக்கொள்ளுங்கள். அப்பொழுது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய வார்த்தை, ஹஸ்பி மின் சுஆலி இல்முஹு பிஹாலி. என்ன கூறுகிறார்கள்? ஏ ஜிப்ரீலே அலைஹி ஸலாத்து வஸலாம், நான் எந்த நிலைமையில் இருக்கின்றேன் என்பதை என்னுடைய ரப்பு அறிந்து வைத்திருக்கின்றான். நான் எவ்வாறு இருக்கின்றேன் என்பதை ரப்புல் ஆலமீன், என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பு அறிந்து வைத்திருக்கின்றான். அவன் இதை அறிந்து வைத்திருப்பதே நான் அவன்கிட்ட கேட்கிறதை விட எனக்கு போதும். அவனுக்கு தெரியும் தான் எப்படி நடக்க போகுது என்று, இதே எனக்கு போதும், நான் எதையும் கேட்க தேவையில்லை. இந்த அளவு யகீன் உறுதிப்பாடு ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தது. இந்த நம்ரூத்துடைய நெருப்பு இருக்கிறதே, இந்த நெருப்பிலே இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எரிந்ததன் பின்னால் எப்படி தூக்கி அப்படியே எரியப்படுகின்றார்கள். அதன் பின்னால சில நாட்கள் கழித்து ரிவாயத்துகளில் அறிவிக்கப்பட்டுள்ளது, ஒரு மணித்தியாலம், 2 மணித்தியாலம், ஒரு நாள், 2 நாட்கள் அல்ல அந்த நெருப்பில் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தது. அந்த பூஞ்சோலையில் அது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு கார்டன், ஒரு பூஞ்சோலையாக அந்த நெருப்பு குண்டத்தை மாற்றினான். சில நாட்கள் கழித்து ரிவாயத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது, ஒரு வாரம் என்று ஒரு ரிவாயத், ஒரு கிழமை, அதாவது 7 நாட்கள் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பிலே இருந்தார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்தில் 40 நாட்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த நெருப்பில் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எரிந்ததன் பின்னால நம்ரூத் என்ன செய்கின்றான்? சில நாட்கள் கழித்து அவருடைய மாட மாளிகையுடைய மொட்டை மாடிக்கு போறாரு. மொட்டை மாடிக்கு போயிட்டு அந்த நெருப்பு குண்டத்தை எட்டி பார்க்கின்றார். அந்த நெருப்பிலே இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள், உயிரோடு இருக்கிறார்கள், நிம்மதியாக ஒரு பூங்கா வனத்தில் இருப்பது போன்று அழகான முறையில் இருக்கிறார்கள். நம்ரூத் பார்த்தா நெருப்புல ஏதாவது மிஸ்டேக் இருக்குமோ, இந்த நெருப்பு ஒரு லோக்கலோ, இது எரிக்குது இல்லையோ, இதை நான் சோதிக்க வேண்டும் என்பதற்காக நம்ரூத் என்ன செய்கின்றான்? அவனிடம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை அந்த நெருப்பிலே போடுமாறு கட்டளையிடுகின்றான். அவனிடம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நெருப்பிலே போடப்படுகிறது. அந்த மனிதன் உடனடியாக நொறிந்து அப்படியே சாம்பலாக மாறிவிடுகின்றான். அல்லாஹ்வுடைய நாட்டம் இது. இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் இருக்கும் போதே இந்த மனிதன் தூக்கி எறியப்படுகின்றான், அவன் சாம்பலாகி விடுகின்றான். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பாக வைத்தான். இதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான். நெருப்புக்கு கட்டளையிட்டதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மிக முக்கியமான உன்னதமான மகத்துவமிக்க ஒரு முஅஜிஸா, அருள். இதே போன்று அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்கள் யார்?
இஸ்லாத்திலே பிரபல்யமான ஒரு ஹக்கீம், சரியான புத்தியுடையவர்கள், ஹிக்மத்துடையவர்கள் தான் அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவர்கள் ஒரு தாபிஈன்களில் ஒருவர். தாபிஈன்கள் யாரு? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கண்ணோடு கண்டு ஈமான் கொண்டு ஈமானோடு மரணித்தவர்கள் சஹாபாக்கள். இந்த சஹாபாக்களை கண்ணால் பார்த்து ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணித்தவர்கள் தாபிஈன்கள். இந்த தாபிஈன்களில் ஒருவர் தான் அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இவர்களுக்கும் இதே நிலைமை தான். இதே போன்ற ஒரு வரலாறு நடைபெறுகிறது. அவர்கள் வாழக்கூடிய அந்த காலத்துல அஸ்வத் ஆன்சி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் இருந்தான். எப்படிப்பட்டவன்? தான் நபி என்று வாதிடக்கூடியவன். தான் நபி. ஒரு நாள் என்ன செய்கின்றான்? அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழைத்து கேட்கிறார், நீங்க முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஏற்றுக்கொள்றீங்களா? அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஆம், அவர்களை நாங்கள் நபியாக ஏற்றுக்கொள்கின்றேன். நான் அவர்கள் நபித்துவம் உடையவர்கள், நபித்துவத்தை கொண்டு வரவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய நபி என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று கூறிய நேரத்துல இந்த மனிதன் திரும்பவும் கேட்கின்றான், அஸ்வத் ஆன்சி என்று சொல்லக்கூடிய மனிதன், நானும் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை நீர் ஏற்றுக்கொள்கின்றீரா? அப்பொழுது அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அமைதியான முறையில, அவசரமா சண்டித்தனமா இல்ல, அமைதியான முறையில சொல்றாங்க, என்ன சொன்ன? என்ன கேட்கல. என்ன சொன்னீங்க? திரும்பவும் கேட்கிறாங்க. இவ்வாறு கேட்டவுடன் அவனுக்கு சரியான கோபம் ஏற்பட்டு விட்டது. என்ன செய்கின்றான் அஸ்வத்? என்ன செய்கின்றான்? உடனே ஒரு நெருப்பை மூட்டச் சொல்லி அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தூக்கி அந்த நெருப்பிலே எறிந்து விடுகின்றான். அந்த நெருப்பையும் அல்லாஹு தாலா எவ்வாறு இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்தானோ அதே போன்று அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பாதுகாத்தான். திரும்பவும் நெருப்பிலிருந்து நிம்மதியா வெளியில வராங்க. இவனுக்கு சரியான மாதிரி ஆச்சரியம் ஏற்பட்டு விட்டது. அஸ்வத் என்று சொல்லக்கூடியவனுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டுச்சு. உடனே என்ன செய்யான்? இந்த சம்பவம் பிரபல்யமானால் நான் நபி என்பதை ஏற்றுக்கொள்வதை மக்கள் என்ன செஞ்சிருவாங்க, விட்டு போட்டுருவாங்க. உடனே என்ன செய்கின்றான்? இந்த அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை யமன் நாட்டிலிருந்து வெளியே துரத்தி விடுகின்றான். இந்த சம்பவம் நடைபெற்றதன் பின்னால யமனை விட்டும் வெளியே போங்க அப்படின்னு அனுப்பி வைத்து விட்டான். அபூ முஸ்லிம் ஹவுலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போய் மதீனாவிலே வாழ்ந்ததாக வரலாறு கூறுகிறது. இப்படியெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹு தாலா சில யகீனுடைய உறுதிப்பாடு, யார் அல்லாஹ்வின் மீது உறுதியான முறையில் யகீனோடு வாழ்கின்றார்களோ, அல்லாஹ் நாடினால்தான் நெருப்பால் எரிக்க முடியும், அல்லாஹ் நாடினால்தான் கத்தியால் வெட்ட முடியும், இந்த அளவு யகீன் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஏற்பட வேண்டும். இது யகீனை நாங்க தலக்குப்புற வளர்க்க கூடாது. சில மனிதர் சொல்லுவாங்க, சரி அல்லாஹ் தருவான் தானே, நாங்க சம்பாதிக்காம வீட்டுல உட்கார்ந்துருவோம். இது யகீன் கிடையாது.
யகீன் என்பது உறுதிப்பாடு. நாம் ஹலாலான ரிஸ்கை தேடி நிச்சயமாக வீட்டிலிருந்து வெளியாக வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சம்பவம் ஒன்று இருக்குது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் மனிதர்கள் இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு மலையின் மேலே, ஒரு மவுண்டனுக்கு மேல இருக்கிறாங்க. மனிதர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானா, உங்களுக்கு உறுதி இருக்குதா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆம், நிச்சயமா எனக்கு உறுதி இருக்குது, இந்த ரப்பே பாதுகாப்பான். அப்ப அந்த மனிதர்கள் சொன்னா, அப்படின்னா இந்த மலையிலிருந்து கீழே குதிங்க, இந்த மலையிலிருந்து எங்கடாவது சிலர்கள்ட்ட பழக்கம் இருக்குதான், இப்படியான பழக்கங்கள், சில சில வேலைகள் சில விஷயங்கள் பேசுகிற நேரத்துல இப்படி குதர்க்கமான முறையில பேசுவார்கள். அப்படியா, அப்ப கடல்ல போயிட்டு தாண்டிட்டு வாங்களே, நீங்க இந்த ஆத்துல குதிங்களே. இதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல சொன்னாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? மலையிலிருந்து குதிப்பேன் என்ற ரப்பிட மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் இறைவனை சோதிக்கக்கூடிய அளவுக்கு நான் கீழ்த்தரமானவன் கிடையாது. அல்லாஹ்வை எக்ஸாம் எடுக்க போறதா, அல்லாஹ் பாதுகாப்பானா இல்லை என்று பரிசோதனை செய்வதா, இது யகீன் கிடையாது. எனக்கு யகீன் இருக்கின்றது, உறுதி இருக்கின்றது, அல்லாஹ் பாதுகாப்பான். ஆனால் அல்லாஹ்வை சோதிக்கக்கூடிய அளவுக்கு நான் அவ்வாறு கிடையாது. அன்பின் சகோதரர்களை, பெரியார்களே, யகீன் என்பது நிச்சயமாக ஒரு மனிதனுடைய கல்வியிலே இருக்க வேண்டும். எந்த அளவு உறுதி இருக்கின்றதோ, எந்த அளவு இறைவன் மீது நம்பிக்கை உறுதிப்பாடு இருக்கிறதோ, அந்த அளவு இறைவன் இந்த மனிதர்களை பாதுகாக்கின்றான் எல்லா விஷயத்திலும். இந்த யகீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முழுமையான முறையில் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருந்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து என்ன சொன்னான்? கிட்டத்தட்ட 90 வயதுக்கும் மேற்பட்ட வயது, 90 இயர்ஸ் ஓல்ட் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதை விட அதிகம் என்று உலமாக்கள் சொல்றாங்க. அதன் பின்னால் அல்லாஹ் ஒரு குழந்தையை வழங்குகின்றான். 90 வயசுக்கு பிறகு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை வழங்குகின்றான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பால் குடி குழந்தை, தன்னுடைய தாயுடைய பாலை அருந்தக்கூடிய குழந்தையை கொடுத்துவிட்டு அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? உங்கள் மனைவி குழந்தை இருவரையும் அழைத்துக் கொண்டு நீங்க போங்க, பாலடைந்த ஒரு இடத்துல, அதாவது பாலைவனத்தை நோக்கி செல்ல வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் கூட இருந்தாங்க. எந்த வார்த்தையும் கேட்கவில்லை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தன்னுடைய மனைவி குழந்தை ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா, அதே போல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் இருவரையும் அழைத்துக் கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் கூட இருக்கிறாங்க. அல்லாஹ் என்னத்துக்கு அனுப்பினான்னு சொல்லி அந்த இபாதத்தை நான் உடனே செய்ய வேண்டும் என்று போகக்கூடிய வழி முழுவதும் எடைக்கெடை எடைக்கெடை கேட்கிறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை. யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஜிப்ரீலே அந்த இடம் வந்துருச்சா, அந்த இடம் வந்துருச்சா, அந்த இடம் ஏன் அல்லாஹ் சொன்ன அந்த கட்டளையை நான் நிறைவேற்ற வேண்டும், அவசரமா செய்யணும் இபாதத்தை. அதனால கேட்கிறாங்க, அந்த இடம் வந்துருச்சா, இடம் வந்துருச்சா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இல்ல, இன்னும் போகணும், இன்னும் போகணும் என்று கூறிக்கொண்டே செல்லக்கூடிய நேரத்துல தான் அந்த இடம் வந்ததன் பின்னால ஜிப்ரீல் அமீன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, இப்ப இந்த எந்த இடத்துல காபத்துல்லா இருக்கிறதோ அந்த இடம் பாலைவனம், எதுவுமே இருக்கவில்லை. மனிதர்கள் என்ன மனிதர்கள், ஒரு பறவை கூட பறக்க முடியாத அந்த இடத்துல அவ்வளவு பாலைவனமாக இருந்த நேரம் அது. அப்படி பாலைவனமாக இருந்த இடம் அது. அப்படியான ஒரு இடத்திலே கொஞ்சம் தண்ணீரை இடம் வந்ததன் பின்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இதுதான் இடம் அல்லாஹ்வுடைய நபியே. அப்படியா? ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அப்படியே விட்டு விட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஈத்தப்பழம், அது ரெண்டு தான் கையில இருக்குது, விட்டு விட்டு போறாங்க.
இப்ராஹீம் عليه السلام எதுவுமே பேசல, போகின்றார்கள். போகக்கூடிய நேரத்தில் ஹாஜரா அம்மையார் பின்னால ஓடி வராங்க, வந்து கேட்கிறாங்க கணவரை பார்த்து, இப்ராஹீம் عليه السلام அவர்களை பார்த்து, நீங்க யாரை நம்பி இங்க எங்களை விட்டுட்டு போறீங்க? எதுவுமே பேசல, போறாங்க. இரண்டாவது கேட்கின்றார்கள், யாரை நம்பி நம்மை விட்டு விட்டு செல்கின்றீர்கள்? எதுவும் பதில் சொல்லல, சென்று கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாவது முறையும் கேட்கின்றார்கள். ஆனால் கேள்வியை கொஞ்சம் வித்தியாசமாக கேட்கின்றார்கள். ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த கேள்வியை, மூன்றாவது கேள்வியை கொஞ்சம் வித்தியாசமாக கேட்கிறார்கள். எவ்வாறு கேட்கிறார்கள்? அல்லாஹு அமரக பிஹாதா, அல்லாஹ் சொல்லியா நீங்க யாரை விட்டுட்டு போறீங்க? என்ன ஆரம்பத்துல ரெண்டு கேள்வி, யாரை நம்பி விட்டுட்டு போறீங்க, யாரை நம்பி விட்டுட்டு போறீங்க? மூன்றாவதும் அதே கேள்விதான், ஆனால் வித்தியாசமாக கேட்கிறார்கள். அல்லாஹு அமரக பிஹாதா, இந்த செயலை செய்யுமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டானா? இப்ராஹீம் عليه السلام அவர்கள் ஆம் என்று கூறிவிட்டு சென்று விட்டார்கள். அப்படி செல்லக்கூடிய நேரத்துல ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், இதன் அப்படி என்றால் லா யுதைய்யுனல்லாஹ், அல்லாஹ் நம்மை வீணாக்க மாட்டான். யகீனை பாருங்கள், இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் யகீன் உறுதி அந்த அளவு என்றால் அவருடைய மனைவியுடைய யகீனை பார்க்கிறது. இதன் அப்படியா அல்லாஹ் சொல்லிட்டானா, அப்படி என்றால் அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான். பாலைவனம் எதுவுமே கிடையாது, மனித நடமாட்டம் கிடையாது, பறவைகள் கூட பறப்பது கிடையாது, குடிக்கக்கூடிய தண்ணி கையில் இருக்கக்கூடியதை மாத்திரம், சாப்பிடுவதற்கு உணவு கையில் இருக்கக்கூடிய இத்தப்பணம் மாத்திரம். ஆனால் யகீன் ரப்பின் மீது அளவு கடந்த முறையில் இருந்தது, அதிகமாக இருந்தது யகீன். அல்லாஹ் கூறினானா அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான். இந்த உறுதிப்பாடு தான் இன்றும் அல்லாஹ்வுக்கு இந்த விடயம், இவர்கள் செய்த செயல், இந்த தியாகம், இவைகளை முழு மனித சமுதாயத்துக்கும் கியாமத்து வரை உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இப்படியான நிகழ்வுகளை அல் குர்ஆனில் கூறியிருக்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஹஜ் போன்ற கடமைகளை நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். எல்லாத்திலையும் லாஜிக் பார்க்க கூடாது. சில மனிதர்களுக்கு லாஜிக் பழக்கம் வந்திருக்குது புதுசா இஸ்லாத்துல. இப்படியா இப்ப அல்லாஹ் பத்தி சிந்திச்சா அல்லாஹ் இருக்கிறானா அப்படின்னு யோசனை போய் போய் போயிட்டு அல்லாஹ்வை யாரு படைச்சிருப்பா, எங்கேயோ போவோம். அதனால தான் உலமாக்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ்வை பத்தி சிந்திப்பதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்திங்க. கடலை பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமாயிருக்குது, இதனுடைய எல்லை எங்க, எங்க எங்க, இதனுடைய முடிவு எங்கே இருக்கிறது. மலைகளை பாருங்கள், அல்லாஹ் பெய்ய வைக்கக்கூடிய மலைகளை பாருங்கள், அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய மவுண்டன்ஸ் இவைகளை பாருங்கள், இவை காற்றை பாருங்கள். காற்று மனுஷனுக்கு தேவை, ஆனால் அளவோடு தேவை. அளவு கூடினால் இன்றைக்கு எல்லாம் பறக்குது, இன்றைக்கு எல்லாம் அங்கும் இங்கும் அசைகின்றது, பறக்கின்றது. அபார்ட்மெண்ட் வீடா இருந்தா கீழே வந்து அந்த பூந்தட்டு கீழே விழுவுது. இதையும் நாங்கள் பேணுதலா இருக்கணும். இந்த சீசன் அப்படி 2 நாளைக்கும் காற்று கூட இருக்குமா? மாடி வீடுகளில் வசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அதில் நாங்க ஆடைகளை நாங்க என்ன செய்வோம், காய வைப்போம். அதே போன்று வேறு இதர பொருட்கள் இருக்கும், கீழே வாகனங்கள் பார்க் பண்ணி இருப்பாங்க. அந்த நேரத்தில் நாங்க நம்முடைய பூந்தோட்டம், நம்முடைய நாங்க வச்சிருக்கக்கூடிய அந்த அந்த பிளவர் இருக்குது, அந்த நாட்டி இருக்கக்கூடிய அந்த பூக்கள், அந்த அந்த பூ தொட்டி அது கீழே விழுந்தா மற்றவருடைய வாகனம் பாதிக்கப்படும். இந்த மாதிரி நேரத்தில் நாங்க கவனமா இருக்கணும். அஃதலுல் இல்மி இல்முல் ஹால், இல்முல சிறந்தது சந்தர்ப்ப இல்மு. அந்த நேரத்துக்கு என்ன தேவையோ அந்த முறையில் சுமூகமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ்வை பற்றி சிந்திப்பதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய படைப்பை பற்றி சிந்திப்பது. அப்ப நாங்க என்ன செய்வோம்? லாஜிக், எல்லாத்துலயும் லாஜிக். ஏன் இப்படி இஸ்லாத்துல இப்படி வந்தீங்க? ஏன் நாங்கள் குர்பான் செய்ய வேண்டும்? ஏன் நாங்கள் ஹஜ் செய்ய வேண்டும்? ஏன் அந்த மலைகளுக்கு இடையில் ஓட வேண்டும்? காபத்துல்லா என்பது ஹரத்தின் எல்லைக்குள் இருக்கக்கூடியது. ஹரத்தினுடைய எல்லைக்குள்ளே காபாவின் பக்கம் ஒரு அமல் செய்தால் 1,00,000 நன்மை. அரபா மைதானம் ஹரத்தினுடைய எல்லைக்கு பின்னால் இருக்கிறது, ஹரத்தினுடைய எல்லைக்குள் கிடையாது, அந்த பவுண்டரியில கிடையாது. நான் ஏன் அரபாவில் போய் தங்க வேண்டும்? இதே காபத்துல்லாவுல ஹரத்துக்குள்ளே இருந்தால் ஒரு நன்மைக்கு 1,00,000 நன்மைக்கு தானே. ஏன் நாங்கள் சஃபா மர்வாவை ஓட்டம் ஓட வேண்டும்? காபத்துல்லா பக்கத்துல தொழலாமே, நன்மை கூட தானே. அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, அனைத்திலையும் லாஜிக் பார்க்க கூடாது. இஸ்லாமிய மார்க்கம் என்பது எல்லா விஷயத்திலையும் லாஜிக் லாஜிக் நாங்க போய் புதிதாக உருவாக்குகின்றோம். இந்த லாஜிக் என்பது இருக்கிறதே, இது நம்முடைய யகீனை குறைக்கின்றது. இதைத்தான் நான் கூற வருகின்றேன். அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கக்கூடிய உறுதிப்பாட்டை கம்மியாக்கின்றது, குறைத்து விடுகின்றது. அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான் என்றால் அல்லாஹ்வுக்கு அது விருப்பமான அமலாக மாறியது. இந்த தியாகம், அவர்கள் செய்த இந்த வாழ்க்கை, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா நாயகி, அதே போன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் செய்த தியாகம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 90 வயதுக்கு பின்னால் ஒரு குழந்தை கிடைத்து அந்த குழந்தையை அல்லாஹ்வுடைய பாதையில் அறுத்து குர்பான் செய்யுமாறு கனவு கண்டா உடனே நாங்களா என்ன செய்வோம்? திரும்பி படுத்துவோம். நாங்க அப்படி ஒரு கனவு கண்டா திரும்பி படுத்துருவோம், என்னமோ அப்படி ஊதுவோம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நாங்க கனவு கண்டாலும் எங்களுக்கு செய்யறதுக்கு அனுமதி கிடையாது மார்க்கத்துல. எங்கட கனவு எதுவுமே மார்க்கத்துல ஆதாரபூர்வமானது கிடையாது. நபிமார்களுடைய கனவு அவர்களுடைய வஹி, நபிமார்களுடைய கனவு அவருடைய வஹி. நான் சும்மா தான் நாங்க இரவுல படுக்கிறோம், இதே யோசனையில படுக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல அல்லாஹ் பாக்கியத்தை நசீபாக்கணும். நபிமார்களுடைய சிந்தனையோடு படுக்கக்கூடிய பாக்கியம், அவருடைய தியாகங்களை யோசிச்சு கொண்டே படுக்கக்கூடிய பாக்கியம், உலக ஆசா பாசங்களை யோசிச்சு கொண்டு படுக்கிறதை விட இவ்வாறு நல்ல மனிதர்களை சிந்தித்துக் கொண்டு தூங்குவது சால சிறந்தது. அதே நிலைமையில மௌத்து வந்தாலும் அதே சிந்தனையோடு நாங்கள் எதிர்பார்ப்படுவோம் கியாமத்துல. எனவே அன்பின் சகோதரர்களே, இவ்வாறு நாங்கள் தூங்கினாலும், இப்படி ஒரு கனவு வந்தாலும் நாங்க உடனே எழும்பி மௌன என்ன கவுரையும் கத்தியும் தூக்கிக்கொண்டு மௌனம் அறுக்க போக கூடாது. மார்க்கத்துல இதற்கு அனுமதி கிடையாது. நாங்கள் சாதாரண மனிதர்கள். எனவே இந்த தியாகங்கள் இருக்கின்றதே, இந்த தியாகங்கள் தான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தின் தியாகங்கள். இதுல ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் விரும்பினான். அதனால தான் அதை நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான். எனவே அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, இப்படி அவர்கள் யகீனோடு உறுதிப்பாட்டோடு வாழ்ந்தார்கள். இந்த யகீன் நம்மிடத்திலே ஏற்பட வேண்டும். எதுவாக இருந்தாலும் ரப்புல் ஆலமீன் இருக்கின்றார். இன்றைக்கு மனிதர்கள், முஸ்லிம்கள் குறிப்பாக இவ்வளவு சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுவதன் ஒரு விடயம் என்னவென்றால் யகீன், அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த உறுதி குறைந்து காணப்படுகிறது.
அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை நாளுக்கு நாள் குறைவடைகிறது. நம்பிக்கையை இழந்து வாழ்கின்றோம். ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக நமக்கு வழங்குவார் என்றால் நிச்சயமாக வழங்குவான், யாராலும் தடுக்க முடியாது. தொழுகைக்கு பின்னால் ஓதுகின்றோம் நாம், அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத், அல்லாஹ் வழங்கியதை யாராலும் தடுக்க முடியாது. வலா முஅத்திய லிமா மனஅத், அல்லாஹ் தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது. எனவே மனிதன் மனிதனின் மீது நம்பிக்கை வைக்கின்றான், உறுதி வைக்கின்றான். படைத்த ரப்பின் மீது உறுதி வைப்பது கிடையாது. இவர் தருவார், அவர் தருவார், இல்ல, ரப்பு தருவான், இறைவன் நமக்கு வழங்குவான். படைத்த ரப்பு நமக்காக நியமித்து வைத்து விட்டான். அந்த உறுதி, அந்த நம்பிக்கை நமக்கு ஏற்பட வேண்டும். இந்த யகீனை, இந்த உறுதிப்பாட்டை ஞாபகப்படுத்தப்படக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த துல்காதாவுடைய மாதம். வரக்கூடிய வாரங்கள் ஹஜ்ஜுடைய, குர்பானுடைய விடயங்களை நாங்கள் பார்ப்போம். எனவே இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இந்த வரலாற்றிலிருந்து நாம் விளங்கக்கூடிய, பெறக்கூடிய படிப்பினை யகீன், உறுதிப்பாடு, ரப்பின் மீது வைத்திருந்த நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை கொஞ்சமாவது நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் கொண்டு வர வேண்டும். இந்த யகீன் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அல்லது ஏதாவது ஒரு முசீபத் வந்துவிட்டால் இறைவனை குறை கூற போகக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் சில மனிதர்களிடம் பழக்கம் இருக்குது. ஒரு குழந்தை மரணித்து விட்டால், குழந்தை பிறந்தவுடன் மரணித்து விட்டால், அல்லது ஒரு 2 வயசுல மரணித்து விட்டால், அல்லாஹ் இந்த பிள்ளையா கிடைச்சா வீட்டுல 90 வயசு கிளவி படுக்கிறா, அவ்வளவு மௌத்தா கழிச்சு தானே. அன்பின் சகோதரர்களை, பெரியார்கள், ரப்போடு நாங்கள் யுத்தம் செய்வதற்கு ஆயத்தமாக கூடாது. ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் அறிந்த ரப்பு. ரப்புல் ஆலமீன் நமக்கு எது கைரோ அதை நசீபாக்குவான், எது ஷர்ரோ அதை விட்டு நம்மை பாதுகாப்பான். அந்த யகீன் நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நியதி, அல்லாஹ்வுடைய நியதியின் பிரகாரம் நடக்கிறது. அல்லாஹ் நீதவாளர்களுக்கெல்லாம் அதிகமாக நீதம் செய்யக்கூடியவன் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வை போன்று ஒரு ஜட்ஜ் உலகத்துல யாரும் கிடையாது. குர்ஆன் ஓதுறோம் தான், அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன். அல்லாஹ்வை போன்று அல்லாஹ் சிறந்தவன் தானே. தீர்ப்பு செய்யக்கூடியவர்களில் மிக சரியான தீர்ப்பு வழங்கக்கூடியவன் ரப்புல் ஆலமீன் தான். எனவே அந்த ரப்புல் ஆலமீனின் மீது வைத்திருக்கக்கூடிய உறுதியை நாங்கள் இன்னும் உறுதிப்படுத்த வேண்டும், இன்னும் ஸ்தீர்ணப்படுத்த வேண்டும். ரப்புல் ஆலமீன் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய விடயங்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவைகளை நமக்கு கற்றுத்தந்தார்களோ, ஜோக்கா இருந்தாலும் அதை நாங்கள் கேலி கூத்துக்காக கூட நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. சில மனிதர்கள் நாங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே, நாங்க வேணும்னு இல்ல, நாங்க சும்மா ஜோக்கு கேட்கிறோம், இப்படி எல்லாம் செய்யணுமா, இப்படி நாங்க சஃபா மர்வால ஓடணுமா, இப்படி நாங்க இது செய்யணுமா, அது செய்யணுமா, இப்படி நாங்கள் குதர்க்கமான கேள்விகளை விளையாட்டுக்கு கூட நாங்கள் கேட்கக்கூடாது. அல்லாஹ் இவைகளை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பின் சகோதரர்களை, பெரியார்களை, வாழக்கூடிய கொஞ்ச காலம், இந்த காலத்திலே அல்லாஹ் மீது பூரண நம்பிக்கை வைத்து, தவக்குல் வைத்து, யகீன் வைத்து, படைத்த ரப்புல் ஆலமீன் எது செய்தாலும் நம்முடைய நலவுக்காக செய்வான் என்ற அந்த உறுதியான உறுதிப்பாட்டோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி அருள்வானாக. யா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, நம்முடைய தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, முழு முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் கண்ணியப்படுத்தி அருள்வாயாக. இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் அழிப்பதற்காக யார் யாரெல்லாம் சதி செய்கின்றார்களோ யா அவருடைய அனைத்து சதி திட்டங்களையும் தவிடு பொடியாக்கி அருள்வாயாக. குறிப்பாக யா அல்லாஹ், பலஸ்தீன் முஸ்லிம்களை நீ பாதுகாத்து அருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் இழந்ததை விட சிறந்ததை அவர்களுக்கு நசீபாக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், நிம்மதியாக அவர்கள் வாழ்வதற்கு நீ தௌஃபீக் செய்து அருள்வாயாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத்தோடு சுவர்க்கம் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன். பிஜாஹி காத்தமின் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلوا على الله.